விழாவை நேரடியாக ஒரு இல்லத்தில் சென்று அவருடைய பிறந்தநாள் விழாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடும் வகையிலே இன்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவருடைய அறிவுரைப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய பிறந்த நாளுக்கு சிறப்பான ஒரு மரியாதை செலுத்தி அதன் மூலமாக சுதந்திர போரா வழக்கறிஞராக பணியாற்றி தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று சுதந்திர போராட்ட தியாகி என்ற பட்டத்தை இந்த குக்கிராமத்தில் பெற்ற மாபெரும் தியாகியாக இருக்கக்கூடிய விஓசியுடைய பிறந்த நாளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களின் சார்பாக சிறப்பாக இந்த விழா இங்கே கொண்டாட கொண்டிருக்கிறது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருக்கும் பொழுது இந்த விழாவை மிக சீரோடும் சிறப்போடுமாக கொண்டாடி கொண்டிருந்தோம். அரசு விழாவை கொண்டாடி கொண்டிருந்தோம். நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருந்தோம். ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்று ஐயா விஓசி அவருடைய பிறந்த நாளை புறக்கணிக்கிறது. அமைச்சர்கள் வரது கிடையாது, சட்டமன்ற உறுப்பினர் யாரும் வரவில்லை, நலத்திட்ட உதவிகள் எதுவும் கொடுக்கப்படவில்லை. ஆகவே ஒரு சுதந்திர போராட்ட தியாகிக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய ஒரு நிலையை பார்த்துக்கும் பொழுது எங்களுக்கே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. எனவே இதை உணர்ந்து அடுத்த ஆண்டிலாவது இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும்படி இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தமிழக அரசு வந்து இப்போ வந்து இந்த மழையால் பாதிக்கப்பட்ட பயிர் காப்பீட்டு தொகை இன்னும் சரியான முறையில் வழங்கலன்னு ஒரு விவசாயி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இதுவரையும் விவசாயிகளுக்குள்ள இன்சூரன்ஸ் ஸ்கீம் எந்த மாவட்டத்துக்கும் வரல, குறிப்பாக தூத்துக்குடிக்கு வரவில்லை. அதற்கான நடவடிக்கை இந்த அரசு எடுக்கவும் இல்லை.
இந்த பூர்ண மதுவிலக்கை ஒழிப்புன்னு சொல்லி வாக்கு சேகரிச்சாங்க. மதுவிலக்கை ஒழிக்கல, ஆனா மது மதுக்கடை கூட்டியிருக்காங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
பூரண மதுவிலக்கம் கேட்டு சாராய விஷத்தால் தினந்தோறும் சாவுகள், கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த அகோர செயல் எல்லாருக்கும் தெரியும். இந்த அரசு சட்டம் ஒழுங்கு, கள்ளச்சாராயம், கொலை, கொள்ளை ஆகியவற்றிலே முதலிடம் பெற்றிருக்கிறது.
சரி, அதாவது அது நம்ம நீ உங்க ஆட்சியில இருக்கும் பொழுது குளங்கள்ல பூரா தூர்வாரப்பட்டுச்சு.
ஆமா,
இப்போ வந்து குளங்கள் தூர்வாரப்படாமல் தான் இந்த மாதிரி உடைப்பெல்லாம் ஏற்பட்டு சேதங்களும் அதிகமாயிருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் கருத்தாக இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சியை பொறுத்தவரை தூரும் வாங்கவில்லை, எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. எந்த குளங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வந்த மழை வெள்ளத்திலே சேதமடைந்த குளங்கள், குட்டைகள், கரைகள் எதையும் இவர்கள் நிதி உதவி செய்யவும் இல்லை. அது எந்த நிலையில் இருந்து அதே நிலையில் இருக்கிறது. ஆகவே எந்த குட்டைகளும் குளங்களும் சரி செய்யாத காரணத்தால் விவசாயிகள் பெரும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள்.
அமெரிக்காவுக்கு முதலமைச்சர் இரண்டாவது முறையாக சுற்றுப்பயணம் போயிருக்காரு. அதாவது என்னன்னு கேட்டா முதலீடு உருவாக்குறதுக்காண்டி போயிருந்தா சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த முதலீடு ஒதுக்குன மாதிரி தெரியல, எந்த தொழில் தொழிற்சாலையும் திறக்கவில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி?
எந்த தொழிற்சாலை தொடக்கல. முதலீடை பொறுத்தளவில் அவர் வந்த உடனே இதுக்கு வெள்ளரிக்க வேண்டும் என்று பல முறை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர் எது எந்த எந்த நோக்கத்துடன் சுற்றுப்பயணம் சென்றார் என்பதை அவரே விளக்கம் கொடுப்பார்.
ஆகவே போட்டோ ஷூட், நம்ம சகோதரி சொன்ன மாதிரி போட்டோ ஷூட் தான் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த தொழிற்சாலைகளும் நமது மாநிலத்துக்கு இதுவரையிலும் இந்த அரசு பொறுப்பேற்று எந்த தொழிற்சாலையும் வரவில்லை.
இந்த வருகின்ற
அங்கு எந்த தொழிற்சாலை மோசமான நிலையில் படுபாலத்தில் இருக்கிறதோ அந்த தொழிற்சாலை ஒரு ஒப்பந்தம் வைத்ததாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து வருகிறது. இதை வந்து எப்படி மக்கள் பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இங்க இந்த ஓட்டப்பிடாரம் பகுதியில வந்து பின்தங்கிய பகுதி, இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வஉசி அவர் வாதாடி நீதிமன்றமும் சரி ஸ்கூலும் சரி இன்னும் அந்த மாதிரி கட்டமெல்லாம் கிடக்கு. இதை வந்து அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை எடுத்து அந்த ஒண்ணுல இருந்து அஞ்சு வருஷம் ஸ்கூல் கூட அதை தொடங்கலாம். ஆனா அந்த மாதிரி கிடக்கு. நீங்க போற வழியில கூட பார்க்கலாம். அதை அந்த கட்டடத்தை உருவாக்க பண்ணலாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றுடனே நீங்கள் கோரிய கோரிக்கைகளை உடனே சீர் செய்யப்படும், பள்ளிக்கூடப்படும், நீதிமன்றங்களும் பக்காவா செய்து கொடுத்துருவோம்.
மாவட்ட
ஏற்கனவே ஒருங்கிணைந்த நீதிமன்றம் அறிவிக்கப்பட்டு அவங்க நடத்த வைத்த சட்டம்.
மாவட்டத்தில் ஏழு மண்டபத்தில் வந்து ஆளே இல்லாமல் இருக்கு. சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்து பார்த்து சும்மா போகிறாங்க. சுந்தரலிங்கம், வெள்ளையத்தேவன், கீரா, வீரமாமுனிவர்.
அதான் இந்த ஆட்சியோட நிலை. இந்த ஆட்சியினுடைய அவல நிலை இந்த ஒண்ணுதான். சுதந்திர போராட்ட தீயா தியாகி அவர்களுக்கு, விஓசி அவர்களுக்கு, ஆமா, chennai யில கார் ரேஸ் நடத்துவாங்க ஒழிய இது போன்ற தியாகிகளுக்கு அவர்கள் எந்த காலத்திலும் எப்பொழுதும் ஆட்சிக்கு வருவது அவர்களால் புறக்கணிக்கப்படுவார்கள்.
கார் கார் ரேஸ் நடத்துறதுக்கு நேரம் இருக்கு.
இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வந்து மது குடிச்சு, அதாவது கள்ள மது குடிச்சு இறந்து எழுபதுக்கு மேற்பட்ட இறந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பத்து லட்ச ரூபா நிதி உதவி கொடுத்துருக்கு இந்த அரசு. விவசாயி தற்கொலை பண்றாங்க. விவசாயி கடனை வந்து இது வரைக்கும் கொடுக்க முடியல. என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த சொசைட்டில வந்து முழுமையாக வந்து தள்ளுபடி பண்ணல. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இதுதான் இந்த அரசுடைய ஏமாற்று வேலை. சொசைட்டியை தள்ளுபடி என்று சொன்னார்கள், குழுக்களுக்கு தள்ளுபடி என்று சொன்னார்கள், சட்டத்தை மாற்றி விட்டார்கள். ஏதாவது ஒரு நபர் வேற இடத்துல எங்கேயா லோன் வாங்கியிருந்தா அவருக்கு தள்ளுபடி கிடையாது. இதுதான் இவருடைய இந்த ஆட்சியோட அவல நிலை. பேசுவது ஒன்று, செயல்பாடுவது ஒன்று. ஓட்டு கேட்கும் பொழுது இவருடைய வாக்குறுதி ஒன்று, ஓட்டு கேட்ட பிறகு இவருடைய வாக்குறுதி அப்படியே மாறிவிடுகிறது.
அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது ஒரு சில பேருக்கு தான் சென்றடைஞ்சிருக்கு, சில பெண்களுக்கு இன்னும் சென்றடையல. ஆனா அதான் இன்னும் வந்துரும்னு சொல்லி சொல்றாங்க அவங்க கேட்டா.
அது உண்மை, அது உண்மை. இந்த அவர் சொல்லிட்டே இருக்காரு, அதுக்குள்ள இந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சு போயிடும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.